இல்லை சார், அப்படி இல்லை சார். அது இப்போ ஒரு ஸ்பெர்ம் வருது அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 மில்லியன்லேருந்து 80 மில்லியன் வரையும் இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து உயிர் பெறுது அப்படிங்கிறது தான். அது ஒன்று இல்லை அப்படிங்கிறது யாராலையும் எந்த அறிவியலும் எந்த மருத்துவமும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது 15ல் ஒன்று கூட இருக்காதா? அதுக்கான சூழலை மட்டும் உருவாக்கணும் அப்படிங்கிறது.
சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாம், சந்தோஷமான சூழல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையாக இருக்கு.
இல்லை, அது சொல்லுவாங்க, ஆண் பெண் உருவாகிறதே புருஷன் சந்தோஷம் ஜாஸ்தியாக இருந்தோமா ஆண் குழந்தை பெண் குழந்தைம்பாங்க, பொண்டாட்டி ஜாஸ்தியாக இருந்தால் ஆண் குழந்தைன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரொம்ப ஒரு வாழ்வியல், ஒரு இயற்கையான ஒரு விஷயம். இப்போ அவர் சார் கேட்ட மாதிரி வந்து அதுக்கு ஒரு பதில் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், பேர் வேண்டாம். 18 ஆண்டுகள் அவருக்கு குழந்தை இல்லை. 18 வருஷம் கழித்து குழந்தை பிறந்தது. அது எப்போ அவங்களுக்கு வந்து அந்த அந்த உயிரணு எப்போ ஜாஸ்தி ஆகுது, எப்போ அது யாருக்கு கம்மியாகும், எப்போ குழந்தை பிறக்கும், அந்த மாதிரி எல்லாம் வந்து வர்றதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கையினுடைய ஒரு அற்புதம்னு சொல்லணும். அந்த மாதிரி இந்த படத்தில் பார்க்கும் பொழுது அது இயற்கையினுடைய அற்புதம் தான். இதில் வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஊர் பக்கம்லாம் பாருங்களேன், இந்த ஊசின்றது இப்போ தான் நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் கேள்விப்படுறோம். அதில் கூட எத்தனை மாடுகள் வந்து உடனடியாக சினை பிடிச்சிருது இல்லையா? அந்த மாதிரி அதுக்கும் ஒரு நேரம் காலம் இருக்குது, அதுக்கும் ஒரு எப்போ அமையணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப அதை ஆராய்ந்து, அந்த தரவுகளெல்லாம் ஆராய்ந்து தான் தம்பி பாஸ்கல் வேதமுத்து பண்ணியிருக்கார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ரொம்ப ஒரு இயற்கையான ஒரு படம்.
இல்ல சார், நான் ஆக்சுவலி இந்த மாதிரி ரொமான்ஸ் இந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் சினிமாக்குள்ள வந்தேன். ஸோ இந்த படம் வந்து இந்த கதைக்கு தேவையான ஒன்றா இருந்துச்சு இந்த சீன்ஸ். ஸோ ஆரம்பத்தில் வந்து திரவ் சார் வந்து எனக்கு அவங்க தான் என்ன இந்த படத்துக்காக, ஏன்னா இவரோட படத்துக்காக நான் ஒரு ஆடிஷன்ஸ்க்காக போயிருந்தேன். ஸோ அந்த மூலியமாக தான் சார் என்னை செலக்ட் பண்ணாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. நீங்கள் இப்போ பார்த்த சீன்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு, இது நான் ரியலாக சிரிக்கிற சிரிப்பு இது. ஸோ இந்த மாதிரி சிரிச்சுட்டு அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தோம். மற்றபடி வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்ப்டாவோ இல்லை அந்த ஒரு ஒரு அவரோட ஒரு எப்படி சொல்றது கம்யூனிகேஷன் லெவல் கம்மியாகவும் அந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நாங்கள், அதாவது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த படத்தில் மட்டும்தான் சார் அது.
இல்லை சார், இதே ஆம்பளை குழந்தை பெத்தாதாங்கிறத வந்து அப்படிதானே ஆண்கள் நிறைய பேர் அதோட தொடர்புபடுத்தி இருக்கிறாங்கல்ல.
இல்லை சார், அப்படிப்பட்ட கேரக்டரா காந்தியா இல்லை. அவங்ககிட்ட என்ன குறை இருக்கோ அதை நோண்டுற கேரக்டர் தான் அந்த கேரக்டர். இல்லை சார், ஆம்பளை அப்படிங்கிறத உடையிற தன்னை புரிஞ்சுக்கிறது இன்னொருத்தவங்க மூலமா இல்லை, தானே புரிஞ்சுக்கணும். அதுதான் அந்த கேரக்டர் பெத்த பெருமாள். நான் அவரே தன்னை தானே புரிஞ்சுக்கிறது தான் அந்த கேரக்டருடைய ஸ்ட்ராங்னு நினைக்கிறேன். அது இன்னொருத்தவங்க சொல்லி புரிஞ்சா மறுபடியும் அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மாறிடுது. என்கிட்ட ஆதிக்கம் இருக்குங்கிறத தன்னை நான் உணரணும்ல முதல்ல. நான் உணர்ந்தா தானே அது சரியாக முடியும். இன்னொருத்தன் சொல்லி அது உணர்றதுங்கிறது உணர முடியாது. அது அறிவியல கருத்தா அதை புரிஞ்சுக்கலாம். ஆனா உண்மையிலே உணர்ந்தா தானே நான் பண்ற தப்பு ஆதிக்கங்கிறது அவன் மனசுல உள்ளதை அவனே உணரணும். அதுதான் அந்த கேரக்டர். அப்படிதான் அந்த ஆண் தன்மையை இவரே உணர்ந்து தான் அவர் வெளிக்கொண்டு வந்தார்.
இல்லை, அது எங்கே ஆரம்பிக்குதுன்னா சார், ஸ்கிரிப்ட் படிக்கும்போது. ஸோ ஸ்கிரிப்ட் படிக்கும்போது எனக்கு பெத்த பெருமாள் அப்படின்ற அந்த கதாபாத்திரம் மிகவும் நெருக்கமாக இருந்துச்சு. அதையும் தாண்டி வாழ்வியல் சிந்தனை இருக்கிறதுனால அதை நோக்கி பயணிக்கணுன்ற அந்த எண்ணம் வந்து என்னை அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டுச்சு. ஸோ அதுதான் பெத்த பெருமாள் கிட்ட நான் எனக்கு ஏற்பட்ட நெருக்கம். ஸோ இன்றைக்கி இந்த ஐவிஎஃப் இந்த மாதிரியான விஷயம்லாம் படைப்பு வணிகமாகிறது வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்ன்றதை நான் பார்த்தேன். ஏன்னா அது வணிகமாக வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அது நம்பிக்கையை உடைக்க ஆரம்பிக்குது. இப்போ வணிகமாவதோ ரொம்ப ஈஸியாக நம்பிக்கையை உடைக்க ஆரம்பிக்குது. மூணாவது மாதம் நாலாவது மாதத்துலேயே நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்ற அந்த ஒரு இடத்துக்கு இரண்டு பேரையும் தள்ளிடுறாங்க.
அதுக்கு ஏதாவது மாமியார் ஆனா நீங்க படுத்துற பாட்டுலயே அவங்க உருவானது கூட களஞ்சியம் போல இருக்கு. அந்த மாதிரி
எல்லாருக்கும் வணக்கம். மேக்கப் தெரியுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் கனா படம், மெட்ராஸ், இப்போ பார்க்கிங் இல்லை இவ்வளோ எல்லாமே நேச்சுரலாக இருக்குன்னு இது வரைக்கும் அது மாதிரி கேள்விப்பட்டேன். பட் இது எனக்கு தெரியல. ஒருவேளை மேபி நான் அந்த பெரிய பொட்டு வைக்கிறேன்ல, ஸோ அந்த கலர்னால அது மாதிரி தெரியலாம். மற்றபடி மேக்கப் எதுவும் போடலை. நேச்சுரலாகவே அந்த பொட்டுனால அது மாதிரி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் மாமியார் மருமகள் இது நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல சார். டைரக்டர் என்ன சொன்னாரோ அது பிரகாரம் பண்ணேன். Thank you.